உலகம் முழுவதும் வாழ்வை கொடுக்கும் ஒரு நதி பூமியில் மட்டும் தோன்றியது அல்ல. அவள் தெய்வமாக பிறந்தாள். அவள் பாய்ந்தபோது மூன்று உலகங்களும் குலுங்கின. அவள்தான் கங்கை. அசுரர்களும் தேவர்களும் நடுவே போரின் உச்சம் அதிகரித்திருந்த நாட்கள். அகத்திய முனிவர் கோபித்து வான் உலகை காக்கும் தேவர்களுக்கு ஒரு சாபம் அளித்தார். உங்களை துன்பத்திலிருந்து காப்பவர் கங்கை மட்டுமே. அவள் தோன்றி வரும் வரை இந்த கலகம் தொடரும். தேவர்கள் அதிர்ந்தார்கள். அவர்கள் பிரம்மனை நாடினர். பிரம்மன் பரம்பொருள் விஷ்ணுவின் முன் நின்று வேண்டினார். பகவானே, மூன்று உலகங்களையும் தாங்கும் ஒரு தெய்வ நீர் தேவை. உலகம் இருளடைவதை காப்பாற்றும் நதி தேவை. அந்த ஞான ஜலம் உங்கள் பாதத்திலிருந்தே பிறக்க வேண்டுகிறேன். விஷ்ணு உலக நன்மைக்காக சம்மதித்தார். அவர் தனது பாதத்திலிருந்து ஒரு துளி ஜலம் விழும்போதே, அது ஒரு சாதாரண துளி அல்ல, பிரபஞ்சம் தாங்க முடியாத பிரகாசம். அந்த துளி கங்கை தேவியாக உருவெடுத்தாள். கங்கை அலைந்தெழும் சக்தியாக மூன்று உலகங்களையும் நிரப்பும் பெருவெள்ளமாக லயிக்க முயன்றாள். பிரம்மன் அஞ்சி அவளை தன் கமண்டலத்தில் அடக்கினார். அந்த நாளே கங்கை திருமுகத்தில் தோன்றிய தேவி என போற்றப்பட்டாள். அவள் வெறும் நதி அல்ல, தெய்வீக ஜீவ மூலமாக ஆனாள். பிரம்மன் கங்கையிடம் கூறினார், நீ மூன்று உலகங்களையும் தெய்வீகமாக சுத்தப்படுத்துவாய். தேவர்கள் உன்னை மந்திர கங்கை என, மனிதர்கள் மோக்ஷ நதி என, பூமி புனித கங்கை என அழைப்பார்கள். கங்கை பாய்வதை பார்க்க தேவர்கள் அமர்ந்தனர். அவள் தன் நீரை வானுலகில் விட்டு தேவர்களுக்கு மண்டல கங்கையானாள். காலம் கழிந்த பின் இக்ஷ்வாகு வம்சத்து மன்னன் பகீரதன் தம் முன்னோர்களின் ஆத்மா மீட்சிக்காக கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டி தவம் செய்தார். கங்கை சம்மதித்தாள். ஆனால் கூறினாள், எனது வெள்ளத்தை பூமி தாங்காது. யாராவது ஒருவர் என் வேகத்தை தாங்க வேண்டும். அதுவும் இமயமலை அளவுக்கு வல்லவர். பகீரதனின் வேண்டுகோளுக்காக பார்வதி தேவியின் கணவன் சிவபெருமான் முன் வந்தார். கங்கை முதலில் என் ஜடையில் விழட்டும், அவள் வேகத்தை நான் தணிக்கிறேன். கங்கை வானுலகிலிருந்து பாய்ந்தாள். அவள் வேகத்தால் பூமி உடைந்துவிடும். அந்த நேரத்திலே சிவன் தன் ஜடைமுடியை விரித்தார். கங்கை அதில் விழுந்து ஆழமாக சுழன்று சுழன்று சாந்தம் அடைந்தாள். பின்னர் அவர் தமது ஜடையிலிருந்து ஒரு சிறிய நதி போல அவளை விடுத்தார். அந்த நதி
பின்னே பெரிய நதியாக விரிந்தது. அவள்தான்
பூமியில் புனித கங்கை. பூமியை தொட்ட நொடியே அவள் தன் நீரில் பாவங்களை அழித்தாள். அவள் பாயும் இடத்தில் வாழ்வு, வளம், நறுமணம், ஆன்மீக அமைதி விரிந்து கிடந்தது. கங்கை ஓர் நதி அல்ல, மூன்று உலகங்களில் பயணிக்கும் பரம புனித உயிர் சக்தி. கங்கை பிறப்பு அது ஒரு துளி நீரின் தோற்றம் அல்ல, அது ஒரு தெய்வீக வரப்பிரசாதம். அவளது தோற்றம் பிரபஞ்சத்துக்கு புதிய வாழ்க்கையை வழங்கியது. இன்று வரை கங்கையில் மூழ்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் அவளின் கருணையால் சுத்தப்படுத்தப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரவும்.